ப்ராப்பராக நீங்கள் பவுட்ரு மட்டும் பண்ணி க சரியான சர்டிஃபிகேட் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் லேக்ஸ் கணக்கில் வந்து இன்கம் தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இதெல்லாம். எனக்கே அதிகமாக சேல் ஆன ப்ராடக்ட் இதெல்லாம். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் Amazonல் பிஸ்னஸ் பண்ணலாம், அதாவது இ காமர்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி அஞ்சாவது நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை நெரிஞ்சில் செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த யானை நெரிஞ்சில் செடி வந்து மருத்துவத்தில் வந்து பெரும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு செடி. இதுக்கு வந்து Amazonல் மதிப்பு கூட்டி எப்படி விற்றுக்கிட்டு இருக்காங்க, ஏன் நான் கூட இதை செல் பண்ணியிருக்கேன், இது எந்தெந்த முறையிலலாம் செல் பண்ணலாம், இதுக்கான வேல்யூ Amazonல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க Amazon வெப்சைட்டில் போய் பார்ப்போம். இப்போ நம்ம Amazon வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். இதில் வந்து யானை நெரிஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டு பவுட்ரு தான் ரிசல்ட் அதிகமாக வரும். அதனால் யானை நெரிஞ்சில் பவுடர் அப்படின்னு கொடுப்போம். ரெண்டாவதாக கிளிக் பண்ணிப்போம். ரிசல்ட்டை பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், நூறு கிராம் இரநூத்தி இருபத்தேழு ரூபா, கீழே நூறு கிராம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா, இது நூறு கிராம் யானை முள் மட்டும் இரநூத்தி எழுபது ரூபா. அப்படி ஸ்க்ரோல் பண்ணோன்னா இது ஐம்பது கிராம் தொண்ணூறுரூவா, நூறு கிராம் தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது வெறும் முள்ளை மட்டும் பேக் பண்ணியிருக்காங்க. அது இரநூறு கிராம் நாற்பது நானூறுரூவா, முந்நூறுரூவா. இது மாதிரி தாங்க இந்த நார்மலாக ட்ரைடே வந்து என்ன விலைக்கு விற்கிறாங்கன்னு நல்லா பார்த்துங்க. Amazon வெப்சைட்டில் காட்டினதை பார்த்து நீங்களே அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா Amazon வெப்சைட்டில் இது வந்து இதெல்லாம் நம்ம கிராமத்தில் நடந்து போகிற இடத்துலலாம் இருக்குமே, இதெல்லாம் விற்பீங்களான்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த யானை நெரிஞ்சில் செடிக்கு வந்து நார்மலாக Amazon இல்லாமல் வெளியே பார்த்தீங்கன்னா இதுக்கு மதிப்பு அதிகம். இருந்தாலும் இருந்து வந்து Amazonலேயும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது பவுட்ராக ப்ராப்பராக நீங்கள் பவுட்ரு மட்டும் பண்ணி க சரியான சர்டிஃபிகேட் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் லேக்ஸ் கணக்கில் வந்து இன்கம் தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இதெல்லாம். அதனால் ஏன்னா இது வந்து கிட்னி ஸ்டோனை வந்து ரொம்ப இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக எனக்கே அதிகமாக சேல் ஆன ப்ராடக்ட் இதெல்லாம். அதனால் இதையும் வந்து Amazonல் பிஸ்னஸ் பண்ணலாம். இது போன்ற இன்னும் நிறைய ப்ராடக்டை வந்து இன்னும் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.